அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் ரொம்ப எளிதான, அதே சமயத்தில் ரொம்ப எஃபெக்டிவான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். மந்திரம் எளிமையான மந்திரம், உச்சரிப்புக்கு ஏற்ற மந்திரம், எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாத மந்திரம், நல்ல பலனை தரக்கூடிய மந்திரம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இல்லற வாழ்க்கையில் இனிமை காண முடியவில்லை என்றால் இந்த மந்திரத்தை ஜபம் செய்யலாம். காதலன் காதலி இடையே ஒற்றுமை இல்லைனாக்கா இந்த மந்திரத்தை ஜபம் செய்யலாம். மந்திரத்தை ஸ்கிரீனில் பாருங்கள். ஓம் நமோ காமதேவாய பேர் சேர்த்துக்கோங்க. சம்போகம் குரு குரு ஸ்வஹா. இந்த மந்திரத்தை ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மந்திரத்தை எப்போ ஜபம் பண்ணணும், எப்படி ஜபம் பண்ணணுங்கிறத பற்றி இப்போது வரப்போகிற இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான பழமையான புராண கால மந்திரம். இதற்கு சில முறைகள்லாம் இருக்குது. காலையில் எந்திரிங்க, குளித்து முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி முடிக்கணும். இந்த மந்திரத்தை ஜபம் செய்வதற்கு எண்ணிக்கை கிடையாது. உங்களால் முடிந்த 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். தொடர்ந்து 7 நாட்கள் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் சாப்பிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. மந்திர ஜபம் பண்ணும்போது மாத்திரம் கொஞ்சம் சுத்தமாக இருங்க. இது பண்ணக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி. மற்றபடி அமாவாசை பௌர்ணமி தினங்கள் வீக் டேஸில் எப்போ வந்தாலும் பண்ணலாம். டைமிங் காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. கிழக்கு மேற்கு வடக்கு திசை நோக்கி உட்காந்து பண்ணலாம், அல்லது பூஜை ரூமில் உட்காந்து கூட பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஜபம் பண்ணுங்கள். முதல் நாளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி இல்லைனாக்கா தொடர்ந்து 3 நாட்கள் அல்லது 7 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். உங்களை வெறுத்து ஒதுக்கிய நபர் உங்கள் மேல் அதிக மோகம் கொண்டு உங்களிடம் வருவார்கள். கணவன் மனைவி இல்லாத வாழ்க்கை சிறக்கும். காதலன் காதலிலே பிரச்சனை இருக்குது, திருமணத்தில் முடியாது அப்படின்னு வருத்தப்படுறவங்க, பிரிஞ்சு இருக்கிறவங்க அல்லது ஒன்றாக இருக்கும்போதே பிரச்சனையில் சிக்கிட்டு தவிக்கிறவங்க இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல வழி பிறக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. பழங்கால மந்திரங்கிறதுனால நிச்சயமாக இது உங்களுக்கு பலன் தரும். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணணும். அப்போ தான் இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 நிமிஷம் பண்ணுங்கள் டெய்லி. காலையில் எழுந்திரிச்சு ஒரு 15 நிமிஷம் அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். பேர் சொல்லி மந்திரம் சொன்னால் மட்டும் பத்தாது. அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்து நீங்கள் மந்திர ஜபம் பண்ணுறதை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாக கிடைக்கும்.
ஆகையால் இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், வெற்றி உறுதியாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க அந்த சேனலை. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயன் தரட்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.